ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஆதார் மூலியமாக இன்றைக்கி பணம் எடுத்து தந்து நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டிகிட்ருக்கிறாங்க பெண்கள். இந்த தொழிலை நீங்கள் மெயினாகவும் எடுத்து பண்ணலாம், ஒரு நெட் சென்டர் மாரி ஆரம்பித்து, அல்லது நீங்கள் செஞ்சிட்ருக்கக்கூடிய தொழிலில் இது ஒரு சைடு பிஸ்னஸாகவும் நீங்கள் மூவ் பண்ணலாம். ஓகேங்களா? இது ஒரு பார்ட் டைம் ஜாப் மாரியும் கூட வீட்டில் இருந்துக்கிட்டு பெண்கள் பார்க்கலாம். இதுக்கான ரீட்டைலர் ஐடியும் நம்மகிட்ட பெற்றுக்கொள்ளலாம். அதேமாரி உங்கள் மாவட்டத்துக்கு நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகி நீங்கள் வந்து மாதம் ஐயாயிரரூபாலேருந்து பத்தாயிரரூபா ஏர்ன் பண்ண விருப்பப்பட்டாலும் நமது வாட்ஸ்அப் எண் கீழே கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் நம்மகிட்ட டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி பெற்றுக்கொள்ளலாம். நம்ம மொத்த தமிழ்நாட்டுக்கும் சூப்பர் டிஸ்ட்ரிபியூட்டராக aeps id business Aadhaar மூலியமாக பணம் எடுக்கக்கூடிய பிஸ்னஸில் பல கம்பெனியில் சூப்பர் டிஸ்ட்ரிபியூட்டர் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் செயல்பட்டு இருக்கிறாங்க. நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகி வீட்டில் இருந்தபடியே நீங்கள் ஐடி பண்ணி கொடுத்து ட்ரைனிங் கொடுக்கலாம் உங்கள் சொந்த பந்தம் நண்பர்களுக்கு. நீங்கள் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்க, நல்லா ஐடி அதிகம் பண்ணி தந்து கம்பெனிக்கான சப்போர்ட்டாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பக்கத்து மாவட்டத்துக்கும் நீங்கள் ஐடி பண்ணி தரதுக்கான ஆக்சஸ் கொடுப்பீங்க. இதே பல ஆண்டுகள் நீங்கள் ஜென்யூனாக பிஸ்னஸ் பண்ணிருக்கிறீங்க, ப்ளஸ் கஸ்டமருக்கு நல்லா ஒரு சப்போர்ட்டாக இருந்திருக்கிறீங்க அப்படின்னா கம்பல்சரி தமிழ்நாடு முழுசுமே நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகலாம். நம்ம ஒன் பை ஒன்னாக உங்களுக்கான அந்த டேலண்ட்டுக்கு தகுந்த மாரி ஒரு சப்போர்ட் கொடுப்பாங்க. இந்த பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் பயம் கொள்ள தேவையில்ல. எல்லாமே ஆர்பி கண்ட்ரோல் கீழே வரக்கூடிய பிஸ்னஸ் தான். ஆதார் கைரேகை வச்சு யார் வேணாலும் பிஸ்னஸ் பண்ணிட முடியாது. ஓகேங்களா? லீகலாக லைசன்ஸ் வாங்கியிருந்தால் தான் இதை பண்ண முடியும். இது ஒரு ஃபினான்ஸ் சர்வீஸ், ஒரு பேங்க் கீழே செயல்படக்கூடிய ஒரு பிஸ்னஸ் மாடல் தான். அதனால் பயமே கொள்ள வேண்டாம். நல்ல ஒரு இன்கம் பெறலாம். உடனடியாக நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.